Hi viewers, இந்த வீடியோவில் நம்ம tutti frutti பற்றி தான் பார்க்க போகிறோம். tutti frutti என்ன அப்படின்னா, அது ஒரு சாப்பிட்ற பொருள் தான். நம்ம சாப்பாடு சாப்பிட்டுட்டு அதை சாப்பிட்டா நமக்கு ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். அதோட நன்மைகள் தான் நான் நான் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலாக நம்ம ஹோம்லி டிப் சேனலில் tutti frutti எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். தெரியாதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். ஸோ tutti frutti நமக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது கேக் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கும், ஃபலூடா ஜூஸ் போன்ற அதை டெக்கரேஷன் பண்ணுறதுக்கும் மேலே வந்து tutti frutti வந்து ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய கேக்ஸில் வந்துட்டு அதை வந்து கலந்து கொடுப்பாங்க. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. சரி, அதனால நமக்கு என்ன நன்மைகள்னு பார்த்தா, அந்த tutti frutti நம்மளுக்கு இம்யூன் சிஸ்டம் வந்து பூஸ்டப் ஆகுது. அதாவது எதிர்ப்பு சக்தி நிறையவே கிடைக்குது. அதோட இம்ப்ரூவ்ஸ் டைஜஷன், அதாவது செரிமான சக்திக்கு tutti frutti நிறையவே ஹெல்ப் பண்ணுது. நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம tutti frutti ஒரு ஸ்பூன் வாயில் போட்டோம்னா ஈஸியாக நமக்கு டைஜஸ்ட் ஆயிரும். அதே மாதிரி டயபிட்டிஸ் டைப் டூவை வந்து ரெடியூஸ் பண்ணுது. அதாவது சுகர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் டைப் டூவில் உள்ள ப்ராப்ளத்தை வந்து ஈஸியாக வந்து ரெடியூஸ் பண்ணுது. ஸோ tutti frutti என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா vitamin A and vitamin C நிறையவே இருக்குது. ஸோ tutti frutti நிறைய வந்து நமக்கு வந்து ப்ராஃபிட் தான். உடம்புக்கு வந்து ரொம்பவே ஆரோக்கியமானது. ஸோ நீங்கள் tutti frutti கிடைச்சா நீங்கள் விடாதீங்க, நிறையா சாப்பிடுங்க. வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கு வந்து ஒரு பப்பாளி காய் இருந்தால் போதும். செங்காயாக பப்பாளி காயிலையும் சாப்பிட்லாம், தர்பூசணி காயிலையும் செஞ்சு சாப்பிட்லாம். எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம சேனல்லேயே போட்டிருக்கேன், பார்த்து நீங்களும் வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடுங்க. ஸோ வீட்டில் செய்கிறது ரொம்ப ரிஸ்க்னா நீங்கள் கடையில் கூட வாங்கி சாப்பிட்லாம். tutti frutti நிறைய பலன் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you thank you for வாட்சிங்.